காஞ்சிபுரம் அருகே புகழ்பெற்ற திருப்புட்குழி ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோவிலில் தெப்ப உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவில் நகரமான காஞ்சிபுரம் அருகே 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் திருமங்கை ஆழ்வாரால் மங்கள சாசனம் செய்யப்பட்டதுமான புகழ்பெற்ற திருப்புட்குழி ஸ்ரீ மரகதவள்ளி சமேத ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருக்கோவிலில் தை மாத தெப்ப உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தை மாத தெப்ப உற்சவத்தையொட்டி விஜயராகவ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் மரகதவள்ளி தாயாருடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் கோவில் அருகில் உள்ள ஜடாயு தீர்த்தம் எனும் திருக்குளத்தில் மீன் விளக்குகளால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தெப்பத்தில் அமர்ந்து கோவில் குளத்தில் 7 சுற்றுகள் சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தெப்பல் உற்சவத்தை பாலு, செட்டி சத்திரம், திருப்புட்குழி சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து தெப்ப உற்சவத்தை கண்டுகளித்து விஜயராகவ பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு சென்றனர்.